வணக்கம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். This video sponsor by Buymote mobile app. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய காணொளி சமய புதுமையில் சான்றோர்கள் எப்படி இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பதாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பதினெட்டு பத்தொம்போதெல்லாம் சமய புதுமை தேவைப்பட்டது. அப்போ தான் இவங்கெல்லாம் உள்ளே வராங்க. தாயுமானவர் தந்தை பெயர் கேடிலியப்பர், தாயார் கஜவல்லி அம்மையார், அவருடைய மனைவி மட்டுவார் குழலி. பிறந்த ஊர் திருமறைக்காட்டில் வேதாரண்யத்தில் பிறக்கிறாங்க. இவரது காலகட்டம் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டம். இவர் விஜயரங்க சொக்கநாத நாயக்கரிடமும் அவர் மறைவுக்கு பின் அவரது மனைவி ராணி மீனாட்சி ஆட்சியிலும் கணக்கராக பணியாற்றியவர். விஜயரங்க சொக்கநாத நாயக்கரிடமும் அவர் மறைவுக்கு பின் அவரது மனைவி ராணி மீனாட்சி ஆட்சி காலத்திலும் கணக்கராக பணியாற்றியவர் நம்ம தாயுமானவர் அவர்கள். இவர் திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு ஆவார். திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு. முக்தி பெற்ற இவர் இடம்பெற்றது அந்த ராமநாதபுரத்தில் உள்ள லட்சுமிபுரத்தில். தாயுமானவரின் பாடல்கள் அனைத்தும் தொகுக்கப்பட்ட தொகை தாயுமானவர் சுவாமிகள் திருப்பாடல் திரட்டு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. மொத்தம் இந்த நூலில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இறைநெறியை வலியுறுத்தும் இந்த நூல் தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. யாருடைய நூல்களை? தாயுமானவருடைய பாடல்களை தான் தமிழ் மொழியின் உபநிடதம் என அழைக்கப்படுகிறது. இவருடைய பாடல்கள் இறைநெறியை வலியுறுத்துவதோடு சித்தாந்த கருத்துக்களையும் சைவ சமய கருத்துக்களையும் உள்ளடக்கியதாக காணப்படுகிறது. துறவு வாழ்க்கையின் நாட்டம் கொண்டு துறவு போன்ற இவருடைய பாடல்கள் இறைவனைத் தவிர மீதியுள்ள பாவையும் நிலையற்றவையே என பொருள்பட அமைந்திருக்கும். அடுத்தது நம்ம ராமலிங்க அடிகளார் அவர்கள் கடலூரில் சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற மருதூரில் பிறக்கிறார். அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் ராமையா சின்னம்மை இணையருக்கு ஐந்தாவது மகனாக பிறக்கிறார். ராமலிங்கர் பிறந்த ஆறாவது திங்களில் தந்தையர் மறைந்து போனதனால் குடும்பத்தினர் சென்னைக்கு குடிபெயர்கிறார்.
ராமலிங்கத்தின் தமையனார் புராண சொற்பொழிவுகள் நடத்தி வருவாய் ஈட்டுகிறார். பள்ளிக்கு ராமலிங்கனாரை அனுப்பியும் அவருக்கு படிப்பில் நாட்டம் ஏற்படவில்லை. அதனால் ஒன்பதாம் அகவிலேயே பாடல் புனையும் திறன் பெற்று பாடல் இயற்றுகிறார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகம் அனைவரையும் சக தேதித்திருந்த மனிதனாக இறைவன் தன்னை வருவிக்க உற்றதாக கூறுவார். பின்னாளில் வள்ளலார் அனைவராலும் வள்ளலார் என்று அழைக்க பெற்றவர் ராமலிங்க அடிகளார் அவர்கள். இளமையிலேயே சொற்பொழிவாற்றும் திறன் பெற்றிருக்கிறார். ஒருமுறை ராமலிங்கனாருடைய தமையனார் உடல்நிலை காரணமாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் சொற்பொழிவாற்ற செல்லவில்லை. ஒன்பது வயதான ராமலிங்கனார் மேடை ஏறி தமையனார் வர இயலாமை என்ற கருத்தை கூறுகிறார். பின்னர் தாமே பெரிய புராணத்திற்கு ஒரு சொற்பொழிவை ஆற்றுகிறார். மெய்மறந்து கேட்ட பெரியோர்கள் அடுத்தடுத்த நாளிலும் ராமலிங்கனாரையே சொற்பொழிவாற்றும்படி அவரை வேண்டிக் கொள்கிறார்கள். மக்கள் அனைவரும் ஜாதி, சமயம், கோத்திரம், குலம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் வேறுபாடு இல்லாமல் வாழ வேண்டும் என்ற கருத்தை அவர் வலியுறுத்துகிறார். உத்தம மனிதராக ராமலிங்க அடிகளார் அவர்கள் இருக்கிறார். திருவொற்றியூர் சந்ததி வீதியில் ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்திருப்பார் திகம்பர சுவாமிகள். அவ்வழியில் செல்லக்கூடிய மனிதர்களுடைய குணங்களை அப்பொழுதே ஒரு செய்கையோடு ஒரு சொல்லோடு சொல்லுவார். அதோ மாடு போகுது, அதோ ஆடு போகுது, அதோ நாய் போகிறது, இதோ நரி போகிறது அப்படின்னு விலங்குகளுடைய பெயரால் குறிப்பிடுவார். ஆனால் ராமலிங்கர் அவ்வழியே செல்லும் பொழுது ஓர் உத்தம மனிதர் போகிறார் என்று குறிப்பிடுவார் திகம்பர சுவாமிகள். அப்போ எந்த அளவுக்கு அவருடைய சிந்தனை அவருக்குள்ளே போயிருக்குன்னு பாருங்களேன். வள்ளலாருடைய முழக்கம் எப்படி? அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாகும். வள்ளலார் ஆற்றிய பாடல்கள் அவருடைய தமிழ் பற்றை பறைசாற்றுகிறது. வள்ளலார் அருளிய ஆறு தொகுதிகள் இருக்குது. அந்த ஆறு தொகுதிகளை தான் திருவருட்பா அப்படின்னு அழைக்கிறாங்க. சென்னையில் உள்ள கந்தகோட்டத்து இறைவனை பாடியுள்ள பாடல் தொகுப்பு தெய்வமணி மாலை, வடிவுடை மாணிக்க மாலை மற்றும் திருவொற்றியூர் சிவபெருமான் மீது பாடிய பாடல் எழுத்தறியும் பெருமாள் மாலை என பாடல்கள் இயற்றியிருக்கிறார். உரைநடை நூல்கள் மனுமுறை கண்டவாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், இதெல்லாம் அவருடைய உரைநடை நூல்கள். அவர் பதிப்பித்த நூல்கள் சின்மய தீபிகை, ஒளிவிலொ ஒளிவிலொடுக்கம், தொண்டக தொண்டமண்டல சதகம். வள்ளலார் தமிழ் பற்று மிக்கவராக இருந்திருக்கிறார். தமிழ்மொழி இரவாத நிலை தரும் என்று கருதுகிறார். பயில்வதற்கும் அறிவதற்கும் மிகவும் லேசுடையதாய், பாடுவதற்கும் துதித்தற்கும் மிகவும் இனிமையுடையதாய், சாகா கல்வி மிகவும் எளிமையாய் அறிவிப்பதாய் திருவருள் வரத்தால் கிடைத்த தென்மொழி ஒன்றிலே பற்று வைத்து பல்வகை தோத்திர பாடல்களை பாடுவித்தருளினீர் என்று கூறியிருக்கிறார். ராமலிங்கனாருடைய உயிரிறக்கம், உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் என்றார். கடவுளின் பெயரால் உயிர்கொலை செய்வதை அறவே வெறுத்தவர் நம்ம ராமலிங்க அடிகளார் அவர்கள். சிறு தெய்வ கோயிலை கண்டு நடுங்கினார். போரினால் உண்டாகும் கொடுமைகளை அறிந்து வருந்தினார். போரில்லா உலகை படைக்க விளைந்தவர். இதனை உலக அரசு ஆள்வோர் குறிப்பிட்டிருக்கிறார். உரைமுடி வாழ் கொண்டு ஒருவரை ஒருவர் உயிர் அறச் செய்தனர் எனவே தரையுற சிறியேன் கேட்டபோதெல்லாம் என்று பாடியிருக்கிறார். தளர்ந்து உளம் நடுங்கினென்று அயர்ந்தேன் என்று கூறியிருக்கிறார். This videos sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணையவழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். This video sponsor by Buymote mobile app. பசிப்பினி மருத்துவராகவும் இருந்திருக்கிறார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பயிர்கள் வாட தாம் வாடியவர் வள்ளலார் அவர்கள். வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவி ஜாதி மத வேறுபாடின்றி பசித்தோருக்கெல்லாம் உணவிட்டவர் நம்ம வள்ள வள்ளலார் அவர்கள். அங்கு அவர் ஏற்றி வைத்த அடுப்பின் கனல் இன்னும் பலரோர் பல்லோருடைய பசிப்பிணியை போக்கி வருகிறது என்று சொல்லலாம். சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அவருடைய சங்கம். வள்ளலார் இறைவன் ஒருவனே, அவன் ஒளி வடிவினன் என்பதையும் அருட்பெருஞ்சோதியாக விளங்கும் இறைவனை அடைவதற்கு தனிப்பெரும் கருணையே கருவி என்பதையும் உலகோருக்கு உணர்ந்த சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை வடலூரில் நிறுவியவர் வள்ளலார் அவர்கள். இவர் உருவ வழிபாட்டை நீக்கி ஒளி வழிபாட்டை மக்கள் பின்பற்றுவதற்காக வடலூரில் சத்திய ஞான சபையை நிறுவியவர் வள்ளலார் அவர்கள். ஆனால்தான் அதனால்தான் பாரதியார் இவரை புது நெறி கண்ட புலவர் என்று போற்றுகிறார். புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றுகிறார். இதெல்லாம் வினாக்கள் ஏற்கனவே பலமுறை கேட்டுட்டாங்க. புதுநெறி கண்ட புலவர் என்று பாரதியார் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னு டிஆர்பிலையும் கேட்டுட்டாங்க, டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டுட்டாங்க. யாரை? நம்ம வள்ளலாரை தான் பாரதியார் அவர்கள் புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றுகிறார். சமரச சன்மார்க்கத்தின் நோக்கங்கள்: சங்கடம் விளைவிக்கும் ஜாதிகளையும் மதத்தையும் தவிர்த்தேன் என்று கூறுகிறார். ஜாதி மத சமய இன வேறுபாடு கூடாது அப்படின்றார். ராமலிங்க அடிகளாருடைய வினா கண்டிப்பாக இப்போ கடைசியாக நடந்த நெட்டில் கூட கேட்டிருக்காங்க. அதனால் நெட் எக்ஸாமு, டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக இவங்களாம் முக்கியமானவர்கள். தாயுமானவரும் அதே போல் ராமலிங்க அடிகளாரும். ராமலிங்க அடிகளார் பற்றி ஏதாவது ஒரு வினாக்கள், அவருடைய நூல்கள், அவருடைய சங்கங்கள், அவருடைய இந்த கோட்பாடுகள், அவரை பற்றி யார் என்ன சொன்னாங்க, இதெல்லாமே கேட்டிருக்கிறாங்க. அந்த நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஏதோ ஒரு உத்தம மனிதர் போகிறார் அப்படின்னு நம்ம இவர் சொல்லியிருப்பார் இல்லையா, யார் சொல்லியிருப்பா? திகம்பர சாமிகள். இதுவும் ஏற்கனவே கேட்கப்பட்ட ஒரு வினா தான். அதனால் ரொம்ப முக்கியமானது பாருங்கள். அதை விட ரொம்ப முக்கியமான சொல்கிறாரு பாரு, எவ்வுயிரையும் கொல்லா எவ்வுரையும் கொல்லலாகாது, புலால் புசித்தல் கூடாது அப்படின்னு, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, புலாலே சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ண வேண்டும். எல்லாத்துக்கும் உயிர் ஒன்று தான், அப்போ சமமானது. தன்னுடைய உயிர் எப்படி முக்கியமோ அதுபோல தான் எல்லா உயிரும் முக்கியம் அப்படின்றத சமமாக பார்க்க சொல்கிறார். ஏழை மக்களின் பசியை போக்குதல் வேண்டும் என்று சொல்கிறார். ஏழைகளுக்கு பசி போக்கணும். உலக மக்கள் அனைவரையும் உடன்பிறப்புகளாக நேசிக்கணும், எல்லாம் சமமாக இருக்கணும், உடன் பிறந்தவர்களாக நேசிக்கணும். இந்த மாதிரி பண்புலாம் வள்ளலாருடைய சிந்தனை பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்திலேயே இருந்திருக்கிறது. வளரும் பிள்ளைகளுக்கு வள்ளலார் வழங்கிய அறிவுரைகள். தாய் தந்தை மொழியை தள்ளி நடக்காது. எவ்வளோ அற்புதமாக சொல்லியிருக்கார் பாருங்க. வள்ளலார் அவர்கள் தன்னுடைய இளமை காலத்தில் இருக்கிற வருங்கால சந்ததியிற்கு அவர் சொல்லக்கூடிய அறிவுரைகள், தாய் தந்தை மொழியை தள்ளி நடக்காது, தாய் தந்தை சொன்னால் அதை கேட்கணும். குருவை வணங்க கூசாதே, ஒரு குருவை வணங்குறதுக்கு வெக்கப்பட்டு நிற்காத, கூசி நிற்காத, முதல்ல குருவை வணங்கணும்னு சொல்கிறார். வெயிலுக்கும் ஒதுங்கும் விசும் விருட்சம் அழிக்காதே, வெயிலுக்காக நாம் ஒதுங்கக்கூடிய விருட்சத்தை ஒழிக்காதே, அப்படின்னா என்ன, மரங்களை வெட்டாதே அப்படின்னு சொல்கிறார். மண்மொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, மனமொத்த நட்புக்கு யார் உன்னை வந்து நம்பி மனமொத்த நட்போடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முதல்ல வஞ்சகம் செய்யாத, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே. நல்லோர் மனத்தை நடுங்க செய்யாதே, நல்லவர்களுடைய மனசு இருக்குன்னா அவங்க நோகும்படி செய்யாதே. பொருளை இச்சித்து பொய் பேசாதே, பொருள்களுக்காக பொய் பேசவே கூடாது. ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே, ஏழைகளுடைய வயிறு எரிய நீ செய்யக்கூடாது. பசித்தோர் முகத்தை பாராதிராதே, பசித்தோர்கள் முன்னாடி இருக்கிறாங்களோ அவங்க பார்க்க வச்சுட்டு நீ சாப்பிடக்கூடாது. இறப் இறப்போருக்கு பிச்சை இல்லை என்னாது, யார் உன்னை வந்து கேட்கி பிச்சை கேட்குறாங்களோ அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி அனுப்பக்கூடாதான். தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே, யாராவது தானம் கொடுக்குறாங்களா அவங்கள தடுக்கக்கூடாது, அவங்கள நீங்கள் தடுக்கக்கூடாது. அதே போல் ஒன்றை வந்து கேட்குறாங்களா அவங்களுக்கும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாமே வள்ளலார் அவர்கள் வருங்கால சந்ததியருக்கு சொல்லக்கூடிய அறக்கருத்துக்களாகும். வள்ளலாரின் பன்முக ஆற்றல் என்ன? சிறந்த சொற்பொழிவாற்றலாக இருந்திருக்கிறாரு, போதகாசிரியராக இருந்திருக்கிறார், உரையாசிரியர், ஞானாசிரியர், பசிப்பினி போக்கிய அருளாளர், சித்த மருத்துவர், இறையன்பர், அருள் ஆசிரியர், பதிப்பாசிரியர், நூலாசிரியர், இதழாசிரியர் என பலமுக திறன் கொண்டவராக நம்ம ராமலிங்க அடிகளார் அவர்கள் இருந்திருக்கிறார். சரிங்களா? நன்றி. இப்போ தான் அந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனை மட்டும் மறக்காமல் லைக் போடுங்க. கமெண்ட்ஸில் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரிங்களா? அடுத்தது ஒரு காணொலியில் சந்திக்கலாம். This video sponsor by Buymote mobile app. இந்த ஆப் மூலமாக வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இணைய வழியிலேயே வீட்டில் இருந்தபடியே வாங்கி பயனடையலாம். நன்றி, வணக்கம்.